எங்களோட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் கேப்டன் அவர்கள் மறைவை எண்ணி மிகுந்த வருத்தம் அடை வருத்தத்தில் உள்ளோம். இங்கு அனைத்து கட்சியை சேர்ந்த தோழர்களும் எங்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்தினீர்கள். அவருடைய போர்க்குணத்தை எங்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். அவருடைய போர்க்குணத்தின் அடிப்படையில் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அனைத்து நல்லெண்ணங்களோடும் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். அவர் இல்லைங்கிற இந்த இது எங்களால் நினச்சும் கூட பார்க்க முடியல. அவர் காட்டின வழியில் மீண்டும் மக்களுக்கு நல்லதொரு பணி செய்வோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவருமாகிய முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் எங்களால் எங்களை எல்லாம் குப்பையில் கிடந்து எங்களை எல்லாத்தையும் மேலே கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்று தன் சொத்தை இழந்தார், தன் குடும்பத்தை இழந்து எங்க உயிரையே விட்டுட்டு நாங்கெல்லாம் யார் என்றே தெரியாம குப்பையில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தவங்களெல்லாம் கொண்டு வந்து இந்த நாட்டை எப்படியாவது ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு நாடாக மாற்றலாம் என்று கடைசியில் தன் உயிரையே கொடுத்து விட்டார். இதுக்கு மேல நாங்கள் என்ன, எங்க குடும்பத்தில் ஒருத்தரை நாங்கள் இழந்து தவிர்க்கிற மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பெற்றுக்கொண்டது ஒன்றுமே இல்லை. எல்லோருமே இழந்துதான் இருக்கிறோம். இந்த எங்கள் தலைவர் உயிரவே இழந்து நாங்கள் துடித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொருவரும் நாங்கள் எந்த மூலையிலும் எங்கு இருந்தோம் என்றே யாருக்குமே தெரியாது. ஆனால் நல்லது செய்ய வேண்டும் என்று இந்த பணிக்கு வந்து எவ்வளவோ இன்னல்களை இழந்து இந்த எங்கள் எங்கள் அண்ணன் உயிரையே இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன பண்ண வேண்டும் என்பதே எங்களுக்கு தெரியவில்லை.
இந்த.
ரெண்டாயிரத்தி அஞ்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் மனிதநேய மக்கள் கேப்டன் என்று செல்லமாக அழைக்கப்படும் captainvijayakanth அவர்கள் இன்று மறைவு செய்தியை கேட்டு நாங்கள் மிகவும் ஆழ்ந்த வருத்தத்துடன் இருக்கிறோம். அதாவது கஷ்ட நஷ்டம் எந்த நேரத்தில் வந்தாலும் அவர் கூட தொடர்ந்து பயணிக்கிறோம். அதாவது இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்று அவருடைய பிறந்தநாள் மனிதநேயமிக்க தலைவரால் வருட வருடம் எங்களால் முடிஞ்சதை இயன்றதை இயன்றதை செஞ்சுருக்கோம். அதாவது பசின்ற வந்த பொழுது யாரும் பசி இல்லை, அது சாப்பாடு இல்லாமல் செல்லக்கூடாதுன்றதுக்காக இயன்றதை டெய்லியும் உதவி செய்கிற மனிதநேய மக்கள் தலைவர் இறந்ததை நினைத்து நாங்கள் திருப்பூர் மாவட்டம் மங்கள ஊராட்சி சார்பாக எங்களுக்கு ஆழ்ந்த வருத்தமாக இருக்கிறது. அதனால் இன்று அனைத்து கட்சியும் சேர்ந்து மலரஞ்சலி செலுத்தணும்னு முடிவு பண்ணி அஞ்சு மணிக்கு மாலை ஐந்து மணி அளவில் அனைவரையும் சேர்ந்து ஒரு கண்ணீர் மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். எங்களால் அவர் இரு இல்லைன்றது நினைச்சே பார்க்க முடியல. இயன்ற அளவுக்கு எங்களால் முடிஞ்சது செஞ்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தொடர்ந்து பயணிக்கிறோம். இனியும் தொடர்ந்து பயணிப்போன்றதை உறுதி கூறுகிறேன். அவர் இறந்த செய்தி எங்களுக்கு மனவேதனையும் நிம்மதியும் தந்திருக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனவேதனை அடைகிறோம். அவ்வளவுதான்.